சீனா தனது வர்த்தக கட்டமைப்பை உலகளவில் விரிவுபடுத்த Belt and Road Initiative B R I என்ற பெயரில் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அதன்படி ஐரோப்பா, ஆசியா, மத்திய கிழக்கு, லத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா நாடுகளுடன் சாலை, ரயில், கடல்வழி பாதைகளை உருவாக்க பல நாடுகளில் பணத்தை சீனா வாரி இறைக்கிறது. இந்த பிஆர்ஐ அமைப்பின் கூட்டத்தை இம்மாத இறுதியில் சீனா கூட்டியுள்ளது. ரஷ்யா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவுக்கும் சீன அதிகாரிகள் அழைப்பை அனுப்பினர். ஆனால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என மோடி அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ChinaPakistan பொருளாதார சாலை திட்டத்தை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்படுத்துவதன் மூலம் இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்க பெய்ஜிங் முயற்சிக்கிறது. ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரை பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்க்கும் மத்திய அரசின் முயற்சியை நான்காவது முறையாக சீனா தடுத்து நிறுத்தியுள்ளது. இந்த விவகாரங்களில் சீனாவின் நிலைப்பாட்டை பிரதமர் மோடி கடுமையாக எதிர்த்து வருகிறார். இதே காரணங்களை சுட்டிக்காட்டி இரண்டாயிரத்து பதினேழில் நடந்த பிஆர்ஐ அமைப்பின் முதல் கூட்டத்தையும் இந்தியா புறக்கணித்தது.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.